செட்டமைக்க ரூபாய் முப்பது கோடி செலவு செய்த படக்குழு. KGF three திரைப்படத்தில் நடிக்கிறாரா அஜித்? விளக்கம். போட் பட ட்ரெய்லர் வெளியீடு. இரண்டு மாதங்களில் படப்பிடிப்பை முடித்த படக்குழு. செட்டமைக்க ரூபாய் முப்பது கோடி செலவு செய்த படக்குழு. ராயன் திரைப்படத்தில் வரும் ராயபுரம் பகுதியை அப்படியே செட்டமைக்க ரூபாய் முப்பது கோடி செலவானதாக தகவல் வெளியாகி உள்ளது. இந்த திரைப்படத்தில் நடித்துள்ள எஸ் ஜே சூர்யா சமீபத்திய பேட்டி ஒன்றில் இத்தகவலை பகிர்ந்துள்ளார். படத்தின் கலை இயக்குனர் ஜாக்கி வடசென்னை பகுதியை தத்ரூபமாக கொண்டு வர மிகவும் மெனக்கெட்டதாகவும் அவர் கூறியுள்ளார். உலகம் முழுவதும் வெளியாகியுள்ள இத்திரைப்படம் நல்ல வரவேற்பை பெற்று வருகிறது. KGF திரைப்படத்தில் நடிக்கிறாரா அஜித்? KGF இயக்குனர் பிரசாந்த் நீல் இயக்கும் திரைப்படத்தில் அஜித் குமார் நடிக்க உள்ளதாக வெளியான தகவல் வதந்தி என அவரின் மேலாளர் சுரேஷ் சந்திரா விளக்கம் அளித்துள்ளார். இருவரும் நேரில் சந்தித்தது உண்மை என்றும், ஆனால் படத்தில் நடிப்பது குறித்து எதுவும் ஆலோசிக்கவில்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். முன்னதாக KGF three படத்தில் யாஷ் உடன் இணைந்து அஜித் குமார் நடிக்க உள்ளதாக ஊடகங்களில் செய்தி வெளியானது குறிப்பிடத்தக்கது. போட் பட ட்ரெய்லர் வெளியீடு. சிம்புதேவன் இயக்கத்தில் யோகி பாபு நடிப்பில் உருவாகியுள்ள திரைப்படம் போட். உண்மை சம்பவங்களை அடிப்படையாக கொண்டு தயாராகியுள்ள இப்படத்தில் எம் எஸ் பாஸ்கர், கௌரி கிஷன், சின்னி ஜெயந்த் உள்ளிட்ட பலர் நடித்துள்ளனர். இந்த திரைப்படம் ஆகஸ்ட் இரண்டாம் தேதி திரைக்கு வரவுள்ள நிலையில் ட்ரெய்லரை படக்குழு வெளியிட்டுள்ளது. பெரும்பாலான காட்சிகள் கடலில் எடுக்கப்பட்டுள்ளதால் படத்தின் மீது எதிர்பார்ப்பு அதிகரித்துள்ளது. இரண்டு மாதங்களில் படப்பிடிப்பை முடித்த படக்குழு. அறிமுக இயக்குனர் கலையரசன் தங்கவேல் இயக்கும் படத்தில் ரியோ ராஜ் நடித்து வருகிறார். கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பு தொடங்கப்பட்ட இந்த திரைப்படத்தின் படப்பிடிப்பு தற்போது நிறைவடைந்துள்ளது. இதன் கொண்டாட்ட புகைப்படங்களை படக்குழு வெளியிட்டுள்ளது. திருமணமான ஆண்களின் பிரச்சனைகளை மையமாக கொண்டு கதை பின்னப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. விரைவில் அடுத்தடுத்த அப்டேட்டுகள் வெளியாகும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.